அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருடத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், அது மட்டும் இல்லாமல் ஏற்றம் தரும் புத்தாண்டாக இருக்குமா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், வழிபடக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புத்தாண்டில் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் தொடங்கியதால் இந்த சித்திரை மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா? அது மட்டும் இல்லாமல் தமிழ் சித்திரை பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காரர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களை 60 வருடங்களில் 38வது ஆண்டாக வரக்கூடியதான் இந்த விஸ்வாவசு வருடம். ஏப்ரல் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் மகத்துவம் நிறைந்த காலகட்டமாக இருக்குது. அந்த வகையில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், கிடைக்கக்கூடிய யோகங்கள் குறித்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அனுகூலமும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. விஷ்ணு காயத்ரி, விஷ்ணு சகஸ்கர நாமம் கேட்பது நல்லது. உங்களுக்கு ரத்த அழுத்தம், சர்க்கரை பிரச்சனைகளை பார்த்து கொள்வது நல்லது. முதுகு வலி, தண்டுவட உடற்பயிற்சி செய்வது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. 2.5 ஆண்டு காலத்தில் சனி பகவான் நன்மை செய்ய போகிறார். அசையும் அசையா சொத்துக்களுடைய பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. வாகன அமைப்பில் அனுகூலம் உண்டாகலாம். எடுத்த காரியத்தை அனைத்திலுமே நீங்கள் வெற்றியை காண்பிப்பீங்க. பிள்ளைகளுடைய விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். பெற்றோர், பெரியோர் தேக ஆரோக்கியம் மட்டும் மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அனுகூலம் ஏற்படலாம். தொடர்ச்சியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நிவர்த்தி கண்கூடவே நீங்கள் பார்ப்பீங்க. தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் பாதிப்பில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பெரிய பொறுப்புகளில் நீங்கள் வரக்கூடியதாகும். வழக்கு போன்ற விஷயத்தில் நீங்கள் சாதகமாக முடியக்கூடியதாகவும் இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இனி சரியாகக்கூடியதாகவும் மருத்துவம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சிறிய அறுவை சிகிச்சை அல்லது வேறு மருத்துவம் பார்க்க சரியான காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் இல்லாமல் உங்களுக்கு மரண பயத்துடன் இருந்தவர்களுக்கு இனி தொழில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். தொழில், வியாபாரம், படிப்பு, உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்திலுமே பரிபூர்ணமாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல அந்தஸ்து, கௌரவத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அதிக தங்க நகைகளை வாங்கி நீங்கள் குவிக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். சகோதர சகோதரிகளுக்கு திருமண யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பகை விலகும், நோய்கள் மறையும், கடன்கள் அனைத்துமே தீரும். ஏற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது.
யதார்த்தமாக கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். 10ஆம் இடத்துல குரு பார்வை கிடைப்பதால் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். நல்ல லாபம், அங்கீகாரம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொட்ட காரியங்களில் வெற்றி தரக்கூடிய ஒரு காலகட்டம். கண் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு அபரிவிதமான ஒரு லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றமும் அற்புதமான ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய கிரகநிலையில் ராசியில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெளிவான பேச்சு, நிறைந்த செயல்திறனும் கொண்ட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் உங்களுடைய வேலைகளில் பங்கு கொள்வாங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்யலாம். முக்கியமான விஷயங்களை நன்றாக சிந்தித்த பிறகு சரியான ஒரு முடிவை நீங்கள் எடுப்பீங்க. புதிய ரகசியங்களை அறிவீங்க. குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான ஒரு சூழ்நிலை தொடரும். என்றாலுமே உங்களின் முன்கோப பேச்சுக்களால் கொடுத்து கொள்ளும் சூழ்நிலைகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. அரசு வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கணக்கு வழக்குகளில் சரியாக வைத்து கொள்ள வேணும். மற்றபடி குழந்தை உங்களுடைய பேச்சை கேட்டு நடிப்பாங்க. குறிக்கோள்களை நோக்கி படிப்படியாக நீங்கள் முன்னேறுவீங்க. பூர்வீக சொத்துக்களை பாதுகாக்க சட்டப்படி நடவடிக்கைகளை நீங்கள் எடுப்பீங்க. எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுக்கு எதிர்பாராத சூழ்நிலைகளில் கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறமை கூடக்கூடியதாக இருக்குது. முக்கியமான காரியங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆத்ம சக்தியால் உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்தும் மறைமுக கலைகளில் தேர்ச்சி பெறுவீங்க. நஷ்டம் வரும் என்று நினைக்கும் விஷயங்களில் ஈடுபட மாட்டீங்க. நண்பர்களின் பொறாமைகளுக்கும் அலட்சியங்களுக்கும் ஆளாக வாய்ப்பு இருப்பதால் அவர்களிடம் எந்த ஒரு ரகசியங்களையும் நீங்கள் கூற வேண்டாம். பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டு தொடர்புடன் செய்யக்கூடிய வர்த்தக லாபம் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. தெய்வ பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். எதிரிகளுடைய பலம் குறையக்கூடியதாக இருக்குது. பயணங்களின் மூலம் முக்கியமான எண்ணங்கள் ஈடேறலாம். உங்களுடைய செயல்களில் அலட்சியங்கள் இருந்தாலுமே திட்டமிட்டபடி நீங்கள் பணியாற்ற வேண்டும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. உத்தியோகர்கள் சக ஊழியர்களுடன் ஒற்றுமையாக பழக வேண்டும். மேலதிகாரிகளுடன் சிறு உபத்திரங்கள் இருப்பினும் அது மட்டும் இல்லாமல் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. வேலைப்பளு கூடினாலும் தேவைக்கேற்ப சக ஊழியர்கள் உதவுவாங்க. அலுவலக வேலைகளில் வெற்றி பெறுவீங்க. கடமைகளில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருப்பீங்க. பயணங்களால் எதிர்பார்த்த லாபங்களை நீங்கள் பெறுவீங்க.
ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. உங்களுடைய செயல்கள் சராசரியான வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக கடையை அழகுபடுத்துவீங்க. சீரான வருமானத்தில் பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. கூட்டாளிகளுடன் எச்சரிக்கை தேவை. அரசியல்வாதிகள் எதிரிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க. வழக்குகளில் சாதகமான ஒரு தீர்ப்பு வரும். கட்சியில் புதிய பணிகளை சாதுரியமாக செய்து முடிப்பீங்க. செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்குது. சம்மந்தமில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். தொண்டர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் தாமாகவே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆனாலுமே ஒப்பந்தங்களை முடித்து நல்ல பெயரை நீங்கள் எடுப்பீங்க. ரசிகர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுடன் பேராதரவை நீங்கள் பெறுவீங்க. செயல்களை சீரிய முறையில் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் செயல்களில் முழு திறமையும் நீங்கள் பயன்படுத்த வேணும். பெண்களுக்கு குடும்பத்தாருடன் மதிப்புடன் கௌரவத்துடன் நடத்தக்கூடியதாக இருக்குது. இல்லத்தில் மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்குது. பண புழக்கம் உங்களுக்கு நன்றாக இருக்குது. எதிர்கால தேவைக்கேற்ப உங்களுக்கு சேமிப்பு திட்டங்களை செய்யக்கூடியதாக இருக்குது. வேலையில் புது உற்சாகம் சுறுசுறுப்பு காணப்படும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளில் மயங்க வேண்டாம். மாணவ மணிகளுக்கு முயற்சிக்கேற்றவாறு மதிப்பெண்கள் பெறக்கூடியதாக இருக்குது. பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆன்மீகத்திலும் விளையாட்டிலும் நீங்கள் நேர்த்தியாக ஈடுபடுவீங்க. படிப்பிற்காக போதிய பயிற்சிகளை நீங்கள் தவறாமல் செய்வீங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனாலுமே வருமானத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. உடன் பணிபுரிபவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொந்த தொழிலில் பணிபுரிவோருக்கு சிறிது சிரமத்தை நீங்கள் தரக்கூடியதாக இருக்குது. உழைப்புக்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டி வரும். மிருகசீரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரிகளுடைய வகையில் அசட்டையாக இருந்தாலும் கூட அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளின் போது ஆலோசனைகளை நீங்கள் அவசியமாக்கக்கூடியதாக இருக்குது. பண விஷயத்தை தொடர்ந்து அக்கறை தேவை அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வர வேண்டும். ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் அதிர்ஷ்டமாக இருக்கு. சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய ஓரைகள் உங்களுக்கு பயன் தருவதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ராசியில் நீங்கள் எந்த ராசி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.